எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சூப்பரான ஒரு வெந்தயக்கீரை பயன்படுத்தி ஒரு வெந்தயக்கீரை குழம்பு தாங்க செய்ய போகிறோம். இதுக்கு ஃப்ரெஷ்ஷாக பறித்த வெந்தயக்கீரைகளை வந்து நம்ம பறித்து யூஸ் பண்ணும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் கீரைகள் வந்து வாங்கின உடனே சமைச்சிருங்க. வெந்தயக்கீரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சு சமைக்கிறது அந்த மாதிரி இல்லாமல் வாங்கின அன்றைக்கி நீங்கள் சமைக்கும்போது அதோட டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து வெந்தயக்கீரை வந்து நம்ம வீட்டிலையே வந்து வளர்த்துன அந்த வெந்தயக்கீரையை வந்து ஒரு ஏழுலேருந்து எட்டு நாளுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வளர்ந்துரும். இதுக்கப்புறம் நீங்கள் பெருசாக வரணும்னு அவசியம் இல்லை. இதை வந்து இந்த இடத்துல கட் பண்ணிவிட்டு நீங்கள் அப்படியே பயன்படுத்திக்கலாம். நீங்கள் அதை வேரோடய எடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த வேர் பகுதியை மட்டும் நீங்கள் வந்து கட் பண்ணால் போதும், ரொம்ப ஈஸியாக வந்துடும். மற்றபடி நீங்கள் அந்த தண்டெல்லாம் ரொம்ப சின்ன சின்ன மெல்லிசாக தான் இருக்கும். ஸோ அதை நல்லா குட்டி குட்டியாக சாப் பண்ணி நீங்கள் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. மண் சட்டியில் புளிக்குழம்பு செய்கிற மாதிரியே நம்ம வந்து செய்ய போகிறோம். ஸோ அதனால் மண் சட்டியில் நல்லா நல்லெண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் கடுகு உளுந்த பருப்பு போட்டு வெடிக்க விட்டுக்கோங்க. இது நல்லா வெடிச்சதுக்கப்புறமா கொஞ்சமாக வந்து வெந்தயம் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் சேர்த்து செய்யும்போது தான் இதுக்கு வாசனை நல்லாயிருக்கும். ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் முறிச்சிருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு, அதையும் நல்லா தோல் உரிச்சிட்டு நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. நான் முழுசாகவே சேர்த்துக்கிறேன், அதை எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு. ஒருவேளை பசங்க சாப்பிட மாட்டாங்கன்னு நினச்சிங்கன்னா நல்லா குட்டி குட்டியாக நீங்கள் இதெல்லாம் கட் பண்ணிவிட்டு கூட அதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நல்லா சுருள சுருள நீங்கள் நல்லா வதக்கி விட்ருங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துட்டு இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கி விட்ருங்க. மண் சட்டியில் செய்யும்போது இந்த வெந்தயக்கீரை குழம்பு வந்து ரொம்ப நல்லா ஒரு வாசனை கிடைக்கும் உங்களுக்கு, டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். தக்காளி பழம் ரெண்டு தக்காளி பழம் வந்து நார்மல் சைஸ் தக்காளி பழமாக எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு தக்காளி பழம் கொஞ்சம் புளிப்பு அதிகமாக இருக்கும் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் புளி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நான் வந்து ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி பழம் வந்து ரெண்டு எடுத்துருக்கிறேன். அதை குட்டியை கட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். நல்லா அந்த தக்காளி பழம் வந்து கரைஞ்சி அதை வந்து வதங்கணும். ஸோ அந்த அளவுக்கு நீங்கள் நல்லா வதக்கி விட்ருங்க. இது ஓரளவு வதங்கினதுக்கப்புறமா நம்ம நறுக்கி வச்சுருக்கிற வெந்தயக்கீரையை வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் வீட்டில் வளர்த்த வெந்தயக்கீரைங்கிறதுனால அளவு கொஞ்சம் கம்மியாகவே நான் வந்து வச்சுக்கிறேன். நீங்கள் கட்டாக வாங்கினீங்கன்னா ஒரு கால் கட்டுலேருந்து அரை கட்டு அளவு நீங்கள் போட்டாலே போதும். இப்போ கீரையை சேர்த்துட்டு நல்லா நம்ம வந்து வதக்கும் போது நல்லா அந்த சூட்டுக்கு அந்த கீரை வந்து ரொம்ப சட்டுன்னு வெந்துடும். நல்லா சுருள சுருள நீங்கள் வந்து நல்லா வதக்கி விட்ருக்கோங்க. நம்ம இது வரைக்கும் தண்ணி எதுவுமே நம்ம சேர்க்கலை. ஸோ அதனால் அந்த சூட்லேயே தான் இது நல்லா வதங்கணும். இப்போ இதுக்கு தேவையான மஞ்சள் தூள், கொஞ்சம் மிளகாய் தூள், கொஞ்சம் வந்து தனியாத்தூள் சேர்த்துக்கிறேன். இது போக குழம்பு மிளகாய் தூள் நான் சேர்த்துக்கிறேன். குழம்பு மிளகாய் தூள் வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும், குழம்புக்கு திக்னஸ் நல்லா கொடுக்கும். ஸோ அதனால் நான் அதை சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட குழம்பு மிளகாய் தூள் இல்லை அப்படின்னா கூட ஒரு அரை ஸ்பூன் மிளகாய் தூளும் ஒரு ஸ்பூன் மல்லித்தூளும் நீங்கள் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கோங்க. சேர்த்துட்டு அதுக்கப்புறமா இதுக்கு தேவையான உப்பையும் சேர்த்துடலாம். இது எல்லாமே சேர்த்து நல்லா அடுப்பில் சிம்மில் வச்சுட்டு நல்லா வதக்கி விட்ருங்க. வதக்குனதுக்கப்புறமா கொஞ்சமாக இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணியோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா நான் இப்போ ஒரு டம்ளர் அளவுக்கு தான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து குழம்போட திக்னஸை பொறுத்து நீங்கள் வந்து தண்ணி கூட்டி குறைச்சிக்கலாம். நீங்கள் குழம்பு மிளகாய் தூள் நீங்கள் ஆட் பண்ணுறதை பொறுத்து தான் நீங்கள் வந்து குழம்போட அளவை வந்து நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்க முடியும்.
ஸோ இப்போ வந்து புளி தண்ணி கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நான் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சம் புளி தண்ணியும் சேர்த்துக்கிறேன். அது நல்லா புளியோட பச்சை வாடை போய் நல்லா கொதிக்கட்டும். அதுக்குள்ளார வந்து தேங்காவும் சோம்பையும் நல்லா அரைச்சிட்டு அந்த பேஸ்ட்டை வந்து நான் வந்து இந்த குழம்புல வந்து ஆட் பண்ணிக்கிறேன். நமக்கு கீரை மட்டும்தான், ஸோ அதுவும் ரொம்ப சீக்கிரமாக வந்துடும். வெங்காயம் பூண்டு எண்ணெயில் வதக்குனாலே போதும். ஸோ இதில் வந்து வேக வைக்கிறதுக்கு டைம் கொடுக்க வேண்டிய அவசியமே இருக்காது இந்த குழம்புல. அடுத்த பத்து நிமிஷத்தில் இந்த குழம்பு செஞ்சு இறக்கிடலாம் நம்ம. ஸோ தேங்காய் அரைச்சி ஊற்றிட்டு அந்த தேங்காவோட பச்சை வாடை போகிற வரைக்கும் கொஞ்சமாக கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிங்கன்னா சூப்பரான வெந்தய குழம்பு ரெடிங்க. மறக்காமல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.